பிஜேபி கூட சேர்ந்து அத்தனை தேர்தல்களிலும் தோல்வி. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள குறைந்தபட்சம் கட்சி தொண்டர்களை காப்பாற்றுவதே பெரிய வேலையா போச்சு இந்த அதிமுகவுக்கு. அப்ப இந்த அதிமுக என்ன செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னா, நாளைக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது. மேபி ஒரு 2 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கப்பா, பேருன்னு சொல்றோம், 40க்கு 40 நாங்க தான் அடிப்போம், அது வேற. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஜெயிச்சிட்டாங்க நான் அப்படியே போய் காலில் விழுகும், அடுத்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு 4-3 மாசத்துக்கு முன்னாடி அமித்ஷா இவரை கூப்பிடுறாரு. இவங்க கூட்டணி முறிவுக்கு முன்னாடி கூட்டு கை முன்னாடி இவ்வளவு ஃபைல்ஸ் வச்சிருக்காரு. இதெல்லாம் நீங்க வெளிநாட்டுல எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, என்ன இருக்குன்ற மொத்த டீட்டெயில் என் கையில இருக்குன்னு மிரட்டுறாரு. புரியுதுங்களா? ஆல்ரெடி இவங்க ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டின கும்பல். நீங்க குட்கா ஊழல்ல இருந்து, நீங்க காசு மாத்துனதுல ஊழல்ல இருந்து, ஊர் மணல் ஊழல், தார் ஊழல், எக்கச்சக்க ஊழல்ல சிக்கியிருக்கிறாங்க. சோ இவங்க அதுக்கு தான் பயந்துகிட்டு காலில் விழுந்துட்டே இருந்தாங்க, தன்னை காப்பாற்றிக்கொள்ள, தன்னுடைய பொருளை காப்பாற்றிக்கொள்ள. அதுக்கு தான் கட்சி கிட்சியெல்லாம் அவங்களுக்கு நோக்கமே கிடையாது. பொருளாதாரத்தை காப்பாத்திக்கணும், தங்களை காப்பாத்திக்கணும்ன்றதான்.